வணக்கம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல சிம்ம ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இவ்வளவு நாள் ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்தில் அவரோட இன்னொரு வீடான கும்ப ராசியில் போய் ஆட்சி பலம் பெறுகிறார். சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி வாழ்வில் மாற்றங்கள் நிகழும்? இன்னொன்னு, கும்பராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக அவர் சிம்ம ராசியை பார்ப்பதால் சிம்ம ராசிக்கு சனி பகவானின் பார்வை கிடைக்கிறது. அப்ப அது எந்த மாதிரியான தாக்கத்தை உங்களோட வேலை, தொழில், வியாபாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களோட பெயர், புகழ் இதுலெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பாத்திரலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற சிம்மராசிக்காரர்கள் அவங்க உங்க நண்பரா இருந்தாலும் சரி, உறவுக்காரங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். ஆறாம் இடத்துல இவ்வளவு நாள் இருந்த சனி பகவான் சிலருக்கு நோயையும் சிலருக்கு கடனையும் கொடுத்திருப்பாரு. சில பேர் வந்து கடனே நம்ம வாங்கக்கூடாது, கடன் வாங்குறது நம்மளோட கொள்கையிலேயே இல்லை, நான் பாலிசி அப்படிதான் வச்சிருக்கேன்னு சொன்னவங்க கூட கடந்த ரெண்டரை வருஷத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு மரபு வழி நோயின்னு சொல்லக்கூடிய சுகரோ பிபிஓ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வியாதிக்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கும். அந்த மாதிரியான நிலையெல்லாம் இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஏழாம் இடத்தில் சனி பகவான் சென்று ஆட்சி பலம் பெறுவதால் இந்த நோய், வியாதி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு வழி கிடைக்கும். ஏழாம் இடத்தில் இருந்து சனி உங்கள் ராசியை பார்ப்பதால் இது சனி பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்யும் ராசிகளில் ஒரு ராசியாக சிம்ம ராசியும் இடம்பெறுகிறது. பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவோட கடைசியில பாத்திரலாம். இப்ப வந்து நம்ம இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி மாற்றத்தை எல்லாம் தரும் அப்படிங்கிறத பாத்திரலாம். ஃபர்ஸ்ட், சனி தன்னோட மூணாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ பத்தாம் பார்வையோ அதுல எந்த ராசி எல்லாம் பார்க்கிறாரோ அந்த ராசி எல்லாம் தன்னுடைய இயல்பான சுறுசுறுப்பு, இயல்பான வேகத்திலிருந்து கொஞ்சம் மந்தமடைவாங்க. அவங்களோட செயல்கள், அவங்களோட வேலை, அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் ஸ்லோவாகும். அந்த மாதிரி இப்போ சனியின் பார்வை சிம்ம ராசியான உங்க ராசியில் விழுவதால் உங்களோட செயல்பாடுகளிலும் ஒரு சுறுசுறுப்பு குறைந்த நிலையும் ஒரு மந்த நிலையும் காணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, இல்ல யாரையாவது போய் சந்திக்கணும், ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போகணும், அல்லது எக்ஸாம் போகணும், இல்ல எந்த ஒரு இடத்துக்கு நம்ம நேரத்துக்கு போகணும்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போறதை வந்து நீங்க பழக்கப்படுத்திக்கணும். இந்த ரெண்டரை வருஷமும் நீங்க ஒரு இடத்துக்கு போகணும்னா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பணும், ஒரு திட்டமிட்ட பயணத்தை நம்ம வந்து வகுத்துக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தும் சனி பெயர்ச்சியா சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால தேவையில்லாத நபர்களோட தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது, நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்துல போய் ஒரு கருத்து சொல்றது, அல்லது அதுல போய் நம்ம மூக்க நுழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்த்துக்கிட்டா இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரோ அல்லது ஒரு அவ பெயரோ வராம இருக்கும். நீங்க யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கூட வாங்கன்னு சொல்லி போனீங்கன்னா இப்ப அங்க போய் அவர்களுக்குள்ள அவங்க இன்னொருத்தரோட சண்டை பண்றாங்க அல்லது ஒரு பிரச்சனையை பேசுறாங்கன்னா அதுக்கு நீங்க சாட்சி சொல்ற மாதிரி, அல்லது இவருக்கும் தெரியும், இவரு முன்னாடிதான் அது மாதிரி சொன்னாரு அப்படிங்கும்போது அந்த இருவருமே உங்களுக்கு பழக்கமானவங்களா இருந்தா நம்ம யார் பக்கம் பேசினாலும் அது தவறாயிரும். அதனால சில கருத்து வேறுபாடுகள் வரும், சிலரோட பகையை சிலரோட வெறுப்புணர்வை நம்ம சம்பாதிக்க நேரிடும். அதனால நீங்க தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பதோ, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதோ, தேவையில்லாத நபர்களோட சகவாசங்களை தவிர்ப்பதுதான் இந்த சனிப்பெயர்ச்சியில் நல்லது. ரொம்ப நாளா வீடு ஆல்டர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வீடு ஆல்டர் பண்ணலாம். வண்டி வாகனங்கள் ஏதாவது ஒரு வண்டி ரிப்பேர் ஆகி நின்று இருக்கும், உங்களுக்கு அவசியத்துக்கு அந்த வண்டி தேவையில்லைன்னா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்கன்னா, சரி ஏதோ ஒரு வண்டி இருக்கே அதை அப்புறமா பண்ணிக்கலாம் அப்புறமா பண்ணிக்கலாம் நினைச்சிருப்பீங்க. இப்ப அப்புறமா பண்ணிக்கலாம்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சே ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால இப்போ உங்களோட பழைய வண்டிகளை பழுது நீக்கி ஒண்ணு அதை பயன்படுத்தலாம் அல்லது அதை வித்துடலாம். அந்த மாதிரி ஒரு முடிவை நீங்க எடுக்கிறதுக்கு இது ஏற்ற காலம். அப்ப வீடை புதுப்பிப்பதற்கோ அல்லது வண்டி வாகனங்களை பழுது நீக்கி மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது அது தேவையில்லாமல் இருந்தால் அந்த வண்டியை விற்பனை செய்வதோ இந்த இரண்டரை வருஷத்துல உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் வரும் பொழுது தேவையில்லாத பொருட்கள் எது அவசியம் எது அவசியம் இல்லைங்கிறத பார்த்து அவசியமானதை வச்சுக்கிட்டு அவசியம் இல்லாத பொருட்களை வந்து நம்ம விற்பனை செய்வதோ அல்லது ஏதாவது ஒருவருக்கு பயன்படும்னா அவங்களுக்கு வந்து நம்ம அதை கொடுத்துடுறதோ நல்லது. தொழில் துறையில சில பேர் இயந்திரங்களை வைத்து உற்பத்தியில ஈடுபடுவீங்க. அந்த மாதிரி ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே சில மிஷின்கள் வந்து ரிப்பேர் ஆயிருக்கும். அந்த இயந்திரங்களுக்கான உதிரி பாகங்கள் வந்து கிடைக்கல அல்லது கம்பெனில சொல்லி இன்னும் வரலன்னு நினைச்சிருப்பீங்க. சில பேர் வந்து மிஷினை வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி உங்க தொழில் நிறுவனத்துல வச்சிருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் உதிரி பாகங்கள் கிடைக்காத நிலை இருந்திருக்கும். அதனால அந்த இயந்திரம் சும்மாவே இருந்திருக்கும். இப்போ அதற்கான உதிரி பாகங்கள் கிடைக்கும். திடீர்னு இப்ப நீங்க அதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா, தோ இந்த இடத்துல இருக்கு, இந்த கடையில இருக்கு, நாங்க அதை கவனிக்கல, எங்ககிட்டயே ஸ்டாக் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களோட செயல்படாத இருக்கிற இயந்திரங்கள் எல்லாமே மீண்டும் பழுது நீக்கப்பட்டு அதற்கான உதிரி பாகங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சி நீங்க அந்த இயந்திரங்களை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்து உங்களோட தொழில் நிறுவனத்தை மேலும் நீங்கள் வலுப்படுத்துவதற்கும் உங்கள் தொழில் நிறுவனங்களின் உற்பத்தியை உயர்த்துவதற்கும் உபயோகரமான காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அவங்களோட எந்த ஒரு மன கசப்பையும் நீங்க வந்து ஏற்படுத்தக்கூடாது.
ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா யாருக்குமே ஒருத்தரோட கருத்துக்கு இன்னொருத்தர் எதிர்கருத்து சொல்லவோ முரண்பாடாக பேசவோ உரிமை இருக்கு. அப்படி யாராவது பேசினா அது வந்து உங்க வாழ்க்கை துணையாகவோ அல்லது உங்களோட பிசினஸ் பார்ட்னரா இருந்தா அது என்னன்னு பேசி அந்தந்த பிரச்சனையை அப்பவே நீங்க சால்வ் பண்ண பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் சேர்த்து வைக்காதீங்க. பிரச்சனையை பெரிதாக்குறதுக்கு விடாதீங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை அப்பயே பேசிட்டா நல்லது. அல்லது ஒன்று இரண்டு மூணுன்னு தொடர்ந்து நிறைய பிரச்சனைகளை சேர்த்து வச்சு பேசும் பொழுது அது மிகப்பெரிய பிரிவினையை கொடுத்துரும். உங்களோட தொழிலையும் சரி உங்களோட குடும்பத்திலையும் உங்களோட அமைதியை குலைப்பதற்கு அதுவே காரணமாய் இருப்பதால் நீங்க இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போகணும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மனக்குழப்பமாக இருந்தாலும் அல்லது சந்தேகமாக இருந்தாலும் அதை உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்களிடம் பேசி தெளிவு செய்து கொள்வது நல்லது. ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அவர் அங்கிருந்து பத்தாம் பார்வையாக உங்களோட நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரின் உடல்நிலையிலையும் நீங்க அக்கறை செலுத்தணும். அவர் ஏழாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தையின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. அப்ப இந்த சனி பெயர்ச்சியில் தாய் தந்தையர் இருவரின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்தணும். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற மாத்திரை மருந்துகள் சரியா இல்ல ஏதாவது ஒரு அவசரத்துல அல்லது வயது முதிர்வின் காரணமா காலையில சாப்பிட வேண்டிய மாத்திரையை மாலையிலோ அல்லது காலையில் சாப்பிட வேண்டிய மருந்தின் அளவை மாத்தியோ சாப்பிட வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க அப்பப்ப செக் பண்ணிட்டே இருங்க. சரியான மாத்திரைகளை தான் சரியான நேரத்துல அவங்க சாப்பிடுறாங்களா அல்லது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடுற மாத்திரையை சாப்பாட்டுக்கு பின்னாடியும் பின்னாடி சாப்பிடுற மாத்திரையை முன்னாடியும் சாப்பிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களோட தாய் தந்தையர் உடல்நிலையிலும் கவனம் வேணும். அவங்க மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களா இருந்தால் அவங்க சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் சரியாங்கிறத ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கங்க. அப்பப்ப உங்களோட மருத்துவரை ஆலோசனை செய்து அவங்க சாப்பிடும் மாத்திரைகள் சரியா அப்படிங்கிறதையும் நீங்க வெரிஃபை பண்ணிட்டே இருக்கணும். இந்த ரெண்டரை வருஷமும் உங்களோட தாய் தந்தையரின் உடல்நிலையில் ரொம்ப அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். பணமோ விலையுயர்ந்த நகையோ அதையெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனம். ஏடிஎம்ல போய் நம்ம ஒரு பணம் எடுக்கிறோம்னா அப்ப அங்க ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசுறதோ செல்போன்ல பேசுறதோ அல்லது யாராவது கூப்பிட்டா உடனே நம்மளோட கவனத்தை திசை திருப்புறத்துக்கு கூப்பிடுறாங்களாங்கிற எச்சரிக்கையோட இருங்க. கூப்பிடுறவங்க உங்ககிட்ட வந்து உங்க கவனத்தை திசை திருப்புறத்துக்கா இருக்கலாம். அதே மாதிரி பணம், நகை இந்த மாதிரி ஏதாவது விலையுயர்ந்த பொருட்களை எடுத்துட்டு போகும்போது யாராவது ஒருத்தரை கூட கூட்டிட்டு போங்க. அது உங்க குடும்ப உறுப்பினர்களாகவோ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பர்களாகவோ இருந்தா அவங்கள கூட்டிட்டு போங்க. அதே மாதிரி அந்த மாதிரி பொருட்களை எடுத்துட்டு போகும்போது புதுசா யாராவது ஒருத்தர் லிஃப்ட் கேட்டாலோ அல்லது பயணம் பண்றதுக்கு வரேன் கூடன்னா அவங்கள எக்காரணம் கொண்டும் உங்க வண்டி வாகனத்துல ஏத்திக்கிட்டு போகாதீங்க. அதே மாதிரி சாலையில பத்து ரூபா இருக்குது, ரோட்ல இருபது ரூபா விழுந்துருச்சு, இது உங்க பணமா உங்க பொருளா, இது உங்க வண்டியா, அங்க ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு கொஞ்சம் வாங்க, அந்த மாதிரிலாம் சொன்னா நீங்க முடிந்தவரை அதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா பணம், நகை இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள் ஏதாவது ஒண்ணு திருடு போறதுக்கோ அல்லது நீங்க தொலைப்பதற்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டரை வருடமும் நீங்க விலையுயர்ந்த நகைகள், பொருட்கள், பணம் இதை கையாளும் பொழுது கூடுதல் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுல தொழில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அதுலேயும் குரு பெயர்ச்சி நடந்த பிறகு, அதாவது மே மாதத்திற்கு பிறகு வந்து இன்னும் தொழில நல்ல வளர்ச்சி ஏற்படும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் அதில் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் காணும் காலகட்டமாக இருக்கும். ஏன்னா தொழில்காரகன் சனி, அவர் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் கண்டிப்பாக எல்லா விதமான தொழில் செய்யறவங்களுக்கும் எல்லா விதமான வியாபாரம் செய்யறவங்களுக்கும் அதே மாதிரி வந்து வேலைக்கு போற நபர்களுக்குமே நல்ல பலன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு சலுகைகள் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம், இதுல ஏதாவது ரெண்டு சேர்ந்து கூட கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுல வேலை, தொழில், வியாபாரத்துல எந்த ஒரு பின்னடைவும் இருக்காது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் மட்டும் நீங்க கவனத்தில் வைத்துக் கொண்டால் இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு சிறப்பானதாகவே கழிந்துவிடும். அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சிக்காக நீங்க பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஷீரடிக்கு போகும்போது பார்த்திருப்பீங்க, அங்க பூனேவுக்கு பக்கத்துல வந்து சனி சிக்னாபூர்னு சொல்லி மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு சுயம்பு சனீஸ்வரன் கோவில் இருக்கு. அங்கே சிவபெருமானும் அனுமனும் வீற்றிருக்கிறார்கள். அந்த கோவிலில் எந்த ஒரு கூரையும் இல்லாமல் கட்டிடமும் இல்லாமல் சுயம்புவாக வெட்ட வெளியில் சனி பகவான் வந்து காட்சி தருகிறார். அவர் சுயம்புவாக உருவானவர். அங்கே எப்போ போனீங்கனாலும் ஒரு நல்லெண்ணெய் வாங்கி ஊத்தலாம். இதை வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ரெண்டரை வருஷத்துல மூணு தடவை நீங்க போயிட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு முன்னேற்றங்கள் நிச்சயமாக இந்த சப்தம சனி உங்களை எந்த தொந்தரவும் செய்யாமல் விலகிவிடும். இந்த சனியில் உங்கள் தொழில், வியாபாரம், வேலை, உங்களோட குடும்பத்தில் நிம்மதி, மன அமைதி எல்லாமே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படும்படி எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சனிப்பெயர்ச்சியில் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.